நேயர்களே வணக்கம். அவர் பேர் வந்து குயிலி. ஆமாம், பிரசாத் ஸ்டூடியோ பக்கத்தில் இருப்பாள். இதுக்கு நான் தான் உணவு போடுறது காலையில் சாயங்காலமும். இப்போ எப்படான்னு காத்துக்கிட்டு இருந்தா. அந்த பிஸ்கட் போட்டேன், சாப்பிட்றா. சாப்பிட்டா இப்போ தூங்கிடுவா. இப்போ வந்து மாநகரத்தில் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு ரோட்டில் விட்டு போயிட்டாங்க. அது ஒரு வருஷம் ஆச்சு. அது நான் தான் அது வந்து சாப்பாடு கீப்பாடெல்லாம் போட்டு காப்பாற்றி இதை காவல் விட்டுறேன். பேர் குயிலி, குயிலி பேர். அதனால் குயிலி மாதிரியே இருப்பாள். எப்படா அண்ணன் வரும் காத்துக்கிட்டு இருப்பாள். அதனால் அவளுக்கு இந்த பிஸ்கட்டு காலைல வந்தவங்க அன்பை காட்டி மேலெல்லாம் மேலெல்லாம் விழுந்து இதெல்லாம் பண்ணான். சாப்பிட்டு போக திருப்பி எங்கேயாவது படுத்து தூங்கிடுவா பாவம் நிம்மதியாக. என்ன பண்ணுறது, ஏதாவது செலவு பண்ணிடுறது பாவம்ன்ட்டு. பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருப்பாள். அந்த பிரசாத் ஸ்டூடியோ அருணாசலம் ரோடு இருக்குல்ல, அங்கே இருக்கா. இதோட சாப்பிட்றாங்க, வாடி இங்கே வா அப்பா சாப்பிட்ப்பா. அங்கே இருப்பாள். சாப்பிட்டு வரும்போது பசிக்காக காத்துட்டு எவனா வருவான்ட்டு. நம்ம எப்போ வழக்கம் போல் போடுறது தான். வழக்கம் போல் சிக்கனை இல்லைன்னா பிஸ்கட்டு ஏதாவது ஒன்று போட்டு விட்றது. குயிலி குட்டிமா சாப்பிட்டு தூங்குங்க என்னப்பா.